வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னாக்கா, whatsapp இருக்க ஒரு 6 வகையான ட்ரிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ எதுவும் குறைபாடுகள் இருந்துச்சுனாக்கா கோச்சுக்காங்க. இதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு வீடியோ. இப்போ தான் நம்ம சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். கீழே உள்ள எம்ஜி கிரியேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. whatsapp என்னென்ன ட்ரிக்கு பார்க்க போகிறோம்னாக்கா, ஒரே நேரத்தில் அனைவருக்கும் எப்படி மெசேஜ் சென்ட் பண்ணுறது பார்க்க போகிறோம். நீங்கள் தனித்தனியாக யாருக்குமே குட் நைட் குட் மார்னிங் சொல்ல தேவையில்ல. ஒரு செகண்டில் எல்லாருக்குமே உங்கள் கான்டாக்டில் உள்ள அத்தனை பேருக்கும் குட் நைட் அனுப்பிடலாம். ஃபிங்கர் பிரிண்ட் லாக்கு கொண்டு வந்திருக்காங்க. முக்கியமான மெசேஜ் எப்படி சேவ் பண்ணி வைக்கிறன்றதை பார்க்க போகிறோம். ஸ்டேட்டஸில் எப்படி சாங் வைக்கிறது, whatsapp டார்க் மோட் எப்படி ஆன் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு 6 வகையான ட்ரிக்கை பார்க்க போகிறோம். வாங்க நம்ம டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடுவோம். முதல் நம்பர் 1 நம்ம எதை பார்க்க போறோம்னாக்கா, நீங்கள் இப்போ தூங்குறதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக குட் நைட் அனுப்பணுன்ற அவசியமே கிடையாது. வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிட்டு மேலே இருக்கிற 3 டாட் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதில் ரெண்டாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு யார் யாருக்கு குட் நைட் அனுப்பணுமோ அந்த கான்டாக்ட் இருக்கும். நீங்கள் இருக்க கான்டாக்டில் உள்ள எல்லா நம்பருக்குமே சேர்த்து மொத்தமாக ஒரே அடியாக குட் நைட் அனுப்பலாம். உங்களுக்கு வேணுன்ற கான்டாக்டை மட்டும் கிளிக் பண்ணிட்டு ரைட் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா குட் நைட்டு நம்ம சென்ட் பண்ண போகிறோம். இது வந்து அவங்களுக்கு குரூப் மாதிரி போகாமல் நீங்கள் ஓனாக அனுப்புன மாதிரியே தனித்தனியாகவே எல்லாருக்கும் குட் நைட்டுன்னு சென்ட் ஆயிரும். whatsapp நம்ம ரெண்டாவது எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்கா நண்பா, சாங் எப்படி வந்து இப்போ நம்ம ஸ்டேட்டஸில் வந்து அப்லோட் பண்ணுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். வீடியோ வைக்காமல் நம்ம வெறும் ஆடியோ மட்டும் வச்சுக்கலாம். உங்களை எப்பயும் போல் ஸ்டேட்டஸ் வைக்கிறத ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு வீடியோ சாங் இருக்குனாக்கா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அசுரன் சாங் வந்து வீடியோவாக இருக்குது. இதுக்கு ஆடியோ என்ன பண்ணால் மேலே இருக்க அந்த பென்சில் மார்க்கை கிளிக் பண்ணுங்கள். அதில் பிளாக் கலர் கொடுத்துக்கோங்க. பிளாக் கலர் கொடுத்துட்டு நடுவில் ப்ரெஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா போதும், ஃபுல்லாக பிளாக் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் ப்ளே பண்ணீங்கன்னா ஆடியோ மட்டும் தான் உங்களுக்கு ரன் ஆகும். அதுக்கு மேலே நீங்கள் எதுவும் எழுதணுன்னா கூட எழுதி வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்பயும் போல் ஹேண்ட் ரைட்டிங் பண்ணணும், டெக்ஸ்ட் பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்கள் அதை வச்சுக்கலாம் வேறு கலர் மாற்றி. whatsapp மூணாவது இருக்க நம்ம எதை பார்க்க போறோம்னாக்கா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு அனுப்பியிருக்க முக்கியமான விஷயமா இருக்கட்டும், இல்லை ஒரு வேளை உங்கள் ஆள் உங்களுக்கு பேச்சு வாக்கில் உங்கள் பர்த்டே டேட்டு, அவங்களோட ஹாப்பி பர்த்டே எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதை நம்ம சேட் பண்ணிகிட்டே இருக்கையில பார்த்துட்டு மறந்துடுவோம். அதை எப்போ நம்ம சேவ் பண்ணி வைக்கிறன்றதை பார்க்க போகிறோம். இப்போ கான்டாக்டில் போயிட்டீங்கன்னாக்கா இப்போ இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்டு அனுப்பிடுங்க. அதை லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலே இருக்க ஸ்டாரை மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அது நம்மளுக்கு சேவ் ஆயிடுச்சு. எங்கே இருக்குன்னாக்கா நீங்கள் அந்த 3 டாட் பட்டனை ஓகே கொடுத்தீங்கன்னாக்கா ஸ்டாண்டர்டு மெசேஜ்னு இருக்குது. அதில் போனீங்கன்னாக்கா இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என்றைக்கு அனுப்புகிறான்னு எல்லாமே இருக்கும். அது போக இல்லாமல் உங்களோட இயரு டேட்டு எல்லாத்தையுமே முக்கியமானதெல்லாம் நம்ம இங்கே சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அடிக்கடி எடுத்து பார்த்துக்க வந்து யூஸ் ஆகும். இந்த whatsapp நாலாவது நம்ம பார்க்க போகிற ட்ரிக் என்னன்னாக்கா, இப்போ ஸ்டேட்டஸ் ஓடிட்டு இருக்கும்போது நீங்கள் டக்குன்னு ஸ்டாப் பண்ணணும்னா ஒத்த வரல வச்சு அமுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அது இல்லாமல் 2 வரல வச்சு ஜூம் அவுட் பண்ணிங்கனாலே போதும், அந்த ஸ்டேட்டஸ் அப்படியே நிற்க ஆரம்பிச்சிடும். இப்போ பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
ரெண்டு வரல வச்சு ஜூம் அவுட் பண்ணிங்கனாலே போதும், அது அப்படியே நின்றுக்கிறோம். உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இல்லை அங்கே உள்ள வரிகளை எதுவும் படித்து மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த ட்ரிக் வந்து உங்களுக்கு உதவும் நண்பா. 2020-ல் வாட்ஸ்அப்போட அப்டேட்னாக்கா நம்ம வாட்ஸ்அப் நார்மலாக யூஸ் பண்ணாமல் அதை டார்க் மோட் வந்து நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணாக்கா வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி செட்டிங்ஸுக்குள்ளே போய்க்கோங்க. அதில் சேட்ஸில் போனீங்கன்னாக்கா தீம்ஸ்னு இருக்கும். அதில் லைட் இல்லாமல் டார்க் மோடு கொடுத்தீங்கன்னா ஓகே கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வாட்ஸ்அப் வந்து டார்க் மோடாக வந்து மாறிடும். இது ரொம்பவே நல்லாயிருக்கு. நார்மலாக யூஸ் பண்ணுற வாட்ஸ்அப்பை விட இது வந்து கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். வாட்ஸ்அப்பில் ஆறாவது செட்டிங்ஸாக வந்து நம்ம எப்படி ஃபிங்கர் பிரிண்ட் வந்து ஆர்டர் பண்ணுறன்ற பார்க்க போகிறோம். நம்ம வாட்ஸ்அப்புக்குள்ள செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் அக்கௌண்ட்ஸில் கொடுத்து ப்ரைவேட்டில் போனீங்கன்னாக்கா ஸ்கோர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கடைசியில் ஃபிங்கர் பிரிண்ட் லாக்குன்னு கொடுத்துருப்பாங்க. அது டிசபிள் இருக்கும். ஆன் பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் மட்டும் கேட்கும். அது நீங்கள் வச்சுட்டிங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து வாட்ஸ்அப்பில் ஃபிங்கர் பிரிண்ட் லாக் வந்து வந்துடும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னாக்கா வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணையில் நம்மளோட ஃபிங்கர் கேட்கும். நம்ம ஃபிங்கர் வச்சாக்கா வாட்ஸ்அப் ஓப்பன் ஆகும். இது நார்மல் செக்யூரிட்டி தான். ஆனால் வீட்டில் உங்கள் ஃபிங்கர் மட்டும் வச்சுருந்தீங்கனாக்கா இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணுங்கள். நிறையா பேர் ஃபிங்கர் இருந்தாக்கா உங்களோட வாட்ஸ்அப்பை மற்றவங்க ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்கு ஈஸியாக போயிடும். அதனால் உங்கள் ஃபிங்கர் மட்டும் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு ஃபிங்கர் பிரிண்ட் லாக் வந்து போட்டு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க லைக் பட்டனை மட்டும் லைட்டாக கிளிக் பண்ணிட்டு போயிருங்க. அப்புறம் அந்த வாட்ஸ்அப் ட்ரிக்கில் எது எது உங்களுக்கு தெரியும், எது எது தெரியாதுன்றதை கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்கா உங்களை ஒருத்தர் பிளாக் பண்ணுறாங்க எப்படி வாட்ஸ்அப்பில் அன்பிளாக் பண்ணுறன்றதை பார்க்க போகிறோம். அந்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரணும்னாக்கா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டேனாக்கா உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வந்து லிங்க் ஆகும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.